அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆனி மாத ராசி பலனை பற்றி பார்க்கலாம். இந்த ஆனி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஜூன் பதினைந்தாம் தேதி மிதுன ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதன் காரணமாக நவ கிரகங்களின் தலைவரான சூரியன் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரியன். மற்றும் மிதுன ராசியில் சூரியன் பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தை தரப்போகிறார். அதன்படி ஆனி ஒன்றாம் தேதி கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, மேச ராசியில் செவ்வாய் பகவானும் ரிஷப ராசியில் குரு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். மிதுன ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் சஞ்சரிக்கின்றனர். கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். அதே போல் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது ஆனி மாதம் பன்னெண்டாம் தேதி புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி kadagam ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஜூலை ஏழாம் தேதி ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் mithunam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். ஜூலை பதினொன்றாம் தேதி செவ்வாய் பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக ஆனி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறார், என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எந்த கோவிலுக்கு சென்றால் நன்மைகள் அதிகரிக்கும், உங்கள் நட்சத்திரத்திற்கான பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு வருகின்ற ஆனி மாதம் குடும்பத்தை பார்த்துக்கிட்டோம்னா குடும்பத்தில் உள்ளவர்களாலும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களாலும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். எதையும் சமாளிக்கும் மன உறுதி அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை ஏற்படும். சிலருக்கு வாழ்க்கை துணையின் மூலமாக நன்மைகள் ஏற்படும். பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. உறவினர் நண்பர்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். செல்வாக்கு அதிகரிக்கும். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு உண்டாகும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் அவசிய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பும் உண்டு. பிள்ளைகளின் கல்வி மற்றும் திருமண முயற்சிகளில் சற்று சிரமப்பட்டே பலன்களை அடைய முடியும். வருகின்ற ஆனி மாதம் தொழில்னு பார்த்துக்கிட்டோம்னா அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டி வரும். உங்கள் வேலைகளை நீங்களே செய்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான நிலை உண்டாகும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்காக வங்கி கடன் உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த அரசாங்க சலுகைகள் கிடைக்கும்.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த ஆனி மாதம் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். அலுவலகம் செல்லும் பெண்கள் அனைத்து விஷயங்களிலும் பொறுமை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். வருகின்ற ஆனி மாதம் மத்தியில் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அதன் மூலம் அவர்களின் நன்மதிப்பை பெற முடியும். எதையும் வெல்லும் ஆற்றல் உருவாகும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். பொருளாதாரம் சொல்லும்படி இருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் தடைகள் வந்து நீங்கும். வீடு வாகனம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனம் விரும்பிய காரியங்களை மட்டும் செய்து முடிக்க முடியும். திட்டமிட்ட காரியத்தை சிறப்பான முறையில் செய்து முடிக்க முடியும். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணப்படும். நீங்கள் சற்றும் எதிர்பாராத வகையில் நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டாகும். நவீன பொருள் சேர்க்கை ஏற்படும். நண்பர்கள் வகையில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். பெரியோர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அக்கம் பக்கம் உள்ளவர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். வண்டி வாகனங்கள் செலவினங்கள் அதிகரிக்கலாம். எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். நெருங்கிய உறவினர்களோடு பிரச்சனைகள் ஏற்படலாம். புது நபர்களிடம் மிகவும் எச்சரிக்கையாக பழக வேண்டியது அவசியம். மனதில் உள்ள விருப்பத்தினை நிறைவேற்ற நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனை குறையும். கையில் எடுத்த வேலையை கவனமுடன் செய்யுங்கள். பல தடைகளால் முடியாமல் இருந்த சில விஷயங்கள் கூட இப்போது செய்து முடிக்க முடியும். சுற்றி இருப்பவர்கள் உங்கள் உதவியை நாடி வருவார்கள். கொடுக்கல் வாங்கலில் பதற்ற நிலை காணப்படும். வழக்கு விஷயங்கள் சாதகமாக மாறும். வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் வரும். லாபம் அதிகரிக்கும். ஆனி மாதத்தின் இறுதியில் எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக செய்து முடிக்க முடியும். உங்களது கருத்துக்கு மற்றவர்களிடம் வரவேற்பு இருக்கும். பண வரத்து அதிகரிக்கும். தடைப்பட்ட காரியங்கள் மீண்டும் செய்து முடிக்க தேவையான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். மனதில் புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனை செலுத்துவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் இருந்த பிரச்சனை குறையும். அலுவலகம் தொடர்பான பயணம் மேற்கொள்ள வேண்டி இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்பு மாறும். குழந்தைகளின் நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்க மீண்டும் முயற்சிகள் மேற்கொள்வீர்கள். உற்சாகம் உண்டாகும். வருகின்ற ஆனி மாதம் நட்சத்திர பலன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில முதல் நட்சத்திரம் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதம் செல்வமும் செல்வாக்கும் நிறைந்திருக்கும். புகழும் பெருமையும் இணைந்திருக்கும். பிறக்கும் ஆனி மாதம் எதிர் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் மாதமாக இருக்கும். பணவரவில் இருந்து வந்த தடைகள் விலகும். பொருளாதார நிலை உயரும். பொன்னும் பொருளும் சேரும். ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரிப்பதால் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். வேலை பளு அதிகரிக்கும் என்றாலும் விருப்பம் நிறைவேறும். குழந்தை பாக்கியம், திருமணம் யோகம், சொத்து சேர்க்கை என்பதெல்லாம் உண்டாகும். உங்களுடைய வருமானம் படிப்படியாக உயரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பணியில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். விவசாயிகளின் நிலையில் முன்னேற்றம் தோன்றும். பணியில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி அனைத்திலும் நன்மை உண்டாகும். பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் மன உறுதியும் திட்டமிட்டு செயல்படும் ஆற்றலும் இருக்கும். ஆனி மாதம் உங்கள் வளமிக்க மாதமாக மாற்றப்போகிறது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் தைரியமாக செயல்பட்டு முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் குருவால் குடும்பத்திலும் உங்கள் வாழ்விலும் நன்மை உண்டாகும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களின் ஏக்கம் தீரும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை அமையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். உடலில் அசதி ஏற்பட்டாலும் உங்கள் செயல்களை திட்டமிட்டு செய்து முடிப்பீர்கள். வெளிநாட்டு முயற்சி யோகத்தை உண்டாக்கும். பெண்களுக்கு வழக்கத்தை விட யோகமான மாதமாக இந்த மாதம் அமையும். மிருகசிரிடம் ஒன்று இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் ஒரு பக்கம் துணிச்சலும் தைரியம் வேகமும் இருந்தாலும் மறுபக்கம் விவேகமும் இருக்கும். எதிர் விளைவு பற்றி அறிந்து செயல்படுவீர்கள். ஆனி மாதத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தடைப்பட்ட வருவாய் வரும். சொத்து சேரும். விருப்பங்கள் நிறைவேறும். வழக்குகளில் சாதகமான நிலை உருவாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். பணியில் இருந்த சங்கடங்கள் விலகும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களின் விருப்பம் நிறைவேறும். எந்த வேலையை எப்போது செய்வது என்ற முடிவுக்கு வராமல் திணறுவீர்கள். குரு பார்வையால் முயற்சிகள் வெற்றியாகும். குலதெய்வ அருள் உண்டாகும். சிலருக்கு இடமாற்றமும் ஏற்படும். அதன் காரணமாக அலைச்சலும் அதிகரிக்கும். அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வர சங்கடங்கள் விலகும். கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.